SIVADHANYA உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு இணைக்கும் இலக்கணத்துல எச்சம் பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? முதல்ல எச்சம் என்றால் என்ன? பொருள் முற்று பெறாத ஒரு சொல் எஞ்சி நின்றால் அதற்கு எச்சம் என்பது பெயர். பொருள் முற்று பெறாத ஒரு சொல் எஞ்சி நிற்பதற்கு என்ன பேரு? எச்சம் என்பது பெயர். சரிங்களா? எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். சரிங்களா? படித்து, சென்று, ஓடி, ஆடி இந்த சொற்கள் என்ன செய்யல? முற்று பெறாமல் முழுமை பெறாமல் எஞ்சி நிற்குது. இப்ப இது முழுமை பெறணும்னா எப்படி இருக்கணும்? படித்தான், ஓடினான், சென்றான், ஆடினான், பாடினான், இது எல்லாமே என்னதுதான்? முற்று பெறக்கூடிய சொற்கள். அப்போ பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கக்கூடிய சொல்லை நம்ம என்ன செய்வோம்? எச்சம் என்று சொல்லுவோம். சரிங்களா? இந்த எச்சம் பெயர் வினை என இரண்டு வகை என்ன செய்றாங்க? பிரிக்கிறாங்க. பெயர் எச்சம், வினை எச்சம் அப்படின்னு என்ன செய்றாங்க? இரண்டு வகையில பிரிக்கிறாங்க. இந்த பெயரெச்சம் என்ன செய்யுது? இரண்டு வகையில பிரிக்கப்படுகிறது. ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், மற்றொன்று குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் ஒன்று, குறிப்பு பெயரெச்சம் மற்றொன்று. அதே மாதிரி வினை எச்சத்தை என்ன செய்றாங்க? இரண்டாக பிரிக்கிறாங்க. தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. கடைசியாக முற்றெச்சம். இந்த தலைப்புகளை பற்றி தான் என்ன செய்ய போறோம் இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க இருக்கிறோம். இதுல முதலாவதாக இருக்கக்கூடியது வந்து பெயரெச்சம் என்றால் என்ன? ஒரு பெயரை கொண்டு முடிவு பெறக்கூடிய சொல்ல பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயர் எச்சம். பொருள் முற்று பெறாத எச்ச சொல் என்னது? எச்சம் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? இப்ப படித்த மாணவன் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. படித்த மாணவன் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இப்ப மாணவன் என்பது பெயர், படித்த என்பது எச்ச சொல். இந்த மாதிரி ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முற்று பெற்றால் அது பெயரெச்சம். சரிங்களா? அதுவே வினையை கொண்டு முற்று பெற்றால் அது வினையெச்சம். சரிங்களா? அப்ப இங்க படித்த மாணவன், மாணவன் என்பது பெயர், படித்த என்பது எச்ச சொல், ஆகையினால் இது பெயரெச்சம். அடுத்து இரண்டாவதுல கவனிங்க, பாடிய பாடல். பாடிய பாடல். அப்ப பாடிய பாடல், பாடல் என்பது பெயர், பாடிய என்பது எச்ச சொல். அது என்ன செய்யல? முழுமை பெறல, எஞ்சி இருக்குது. அதனால பாடிய பாடல் என்பது என்னது? பெயர் எச்சம். சரிங்களா? இந்த மாதிரி பெயர் எச்சம் ஒரு பெயரை கொண்டு என்ன செய்யும்? முற்று பெறும். சரிங்களா? அடுத்து இந்த பெயரெச்சம் என்ன செய்யணும்? மூன்று காலத்திலுமே வரும். பெயரெச்சம் என்ன செய்யும்? மூன்று காலத்திலும் வரும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய மூன்று காலத்திலும் பெயரெச்சம் வரும். இப்ப இறந்த காலத்துல எப்படி வரும்? பாடிய பாடல், பாடிய பாடல் இறந்த காலம், பாடிய பாடல் எப்ப? நேற்று பாடிய பாடல். சரிங்களா? அதனால பாடிய பாடல் என்பது என்னது? இறந்த காலம். அப்ப நிகழ்காலத்துல அந்த எப்படி வரும்? பாடுகின்ற பாடல். இப்ப பிரசன்ட்ல பாடுகின்ற பாடல், பாடுகின்ற பாடல் என்பது நிகழ்கால பெயரெச்சம். சரிங்களா? அப்ப எதிர்கால பெயரெச்சம் பாடும் பாடல். எதிர்கால பெயரெச்சம் பாடும் பாடல். எப்ப? நாளை. அப்ப பாடிய பாடல் என்பது இறந்த காலம், பாடுகின்ற பாடல் என்பது நிகழ்காலத்தை குறிக்கிறது. பாடும் பாடல் என்பது என்ன செய்யுது? எதிர்காலத்தை குறிக்கிறது. இந்த மாதிரி பெயரெச்சம் என்ன செய்யும்? மூன்று காலத்திலுமே வரும். பெயரெச்சம் என்ன செய்யும்? மூன்று காலத்திலுமே வரும். அடுத்து நாம் பார்க்க போறது என்ன அப்படின்னா இந்த பெயரெச்சத்தினுடைய வகைகள். சரிங்களா? பெயரெச்சத்தினுடைய வகைகள். ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம். ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று என்னது? குறிப்பு பெயரெச்சம். சரிங்களா? செயல் காலம் வெளிப்படையாக தெரியும். இந்த தெரிநிலை பெயரெச்சத்துல தெரிநிலை அப்படின்னாலே பெயரையும் காலத்தை என்ன செய்யும்? வெளிப்படையாக காட்டும். சரிங்களா? செயல் காலம் வெளிப்படையாக தெரியும். எதுல? தெரிநிலை பெயரெச்சத்துல. எடுத்துக்காட்டு என்ன? எழுதிய கடிதம். என்று எழுதிய கடிதம்? நேற்று எழுதிய கடிதம். சரிங்களா? எழுதிய கடிதம். கடிதம் என்பது என்னது? பெயர். எழுதிய என்பது என்னது? எச்ச சொல். சரிங்களா? எழுதிய கடிதம். அப்ப செயல் எழுதுதல், அங்க என்னது? காலம் என்னது? இறந்த காலம், இறந்த காலம். சரிங்களா? எதை எழுதுறாங்க? கடிதம் எழுதுறாங்க. அப்ப செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டினால் அது என்னது? தெரிநிலை பெயரெச்சம். சரிங்களா? குறிப்பு பெயரெச்சம் என்ன செய்யும் அப்படின்னா செயலையும் என்ன செய்யாது? வெளிப்படையாக காட்டாது. காலத்தை என்ன செய்யும்? வெளிப்படையாக காட்டாது. செயல் காலம் இரண்டையுமே என்ன செய்யாது? வெளிப்படையாக தெரியாது. சரிங்களா? அப்ப பண்பை மட்டும்தான் காட்டும். குறிப்பு பெயரெச்சம் என்ன செய்யும்? பண்பை மட்டும்தான் காட்டும். சிறிய கடிதம், சிறிய கடிதம். அப்ப சிறிய என்பது என்ன காலம்னு சொல்ல முடியுமா நம்மளால? இல்ல. சரிங்களா? அப்ப செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டாது அல்லது வெளிப்படையாக தெரியாது. வெறும் பண்பை மட்டும்தான் என்ன செய்யும்? அது சொல்லும். இப்ப இது என்னது? கடிதம். எப்ப எப்படிப்பட்ட கடிதம்? சிறிய கடிதம், சின்ன கடிதம் அப்படின்னு சொல்லுவோம்ல, சிறிய கடிதம். இந்த மாதிரி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டாது அல்லது தெரியாது, பண்பை மட்டும் காட்டுவது என்னது? இது குறிப்பு பெயரெச்சம். சரியா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வினையெச்சம். சரிங்களா? ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிந்தால் அது என்னது? வினையெச்சம். எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா படித்து முடித்தான். சரிங்களா? படித்து என்பது வினையெச்ச சொல், முடித்தான் என்பது வினை முற்றுச்சொல். சரிங்களா? அப்ப படித்து என்கின்ற ஒரு வினையெச்சம், முடித்தான் என்னும் ஒரு வினைமுற்று கொண்டு முடிந்ததுனால இது என்னது? வினையெச்சம். இந்த வினையெச்சத்தை என்ன செய்றாங்க? பெயரெச்சம் போலவே ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்னு தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று குறிப்பு வினையெச்சம். இப்ப தெரிநிலை வினையெச்சம் என்ன செய்யும் அப்படின்னா செயலையும் காலத்தையும் என்ன செய்யும்? வெளிப்படையாக காட்டும். தெரிநிலை அப்படின்னாலே வெளிப்படை அப்படின்றது பொருள். சரிங்களா? குறிப்பு அப்படின்னாலே என்னது? பண்பை மட்டும்தான் உணர்த்தும் என்பது பொருள். ஏற்கனவே என்ன செஞ்சோம்? பார்த்துட்டோம். அப்ப தெரிநிலை வினையெச்சத்துல செயல் காலம் மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. அப்ப எழுதி வந்தான், சரிங்களா? வந்தான், என்ன வந்தான்? எழுதி வந்தான். எதை? கட்டுரை எழுதி வந்தான். சரிங்களா? அப்ப வந்தான் என்னும் வினைமுற்று சொல் எழுதி அப்படிங்கிற அந்த செயல் என்ன செய்து காட்டுது. இப்ப வந்தான் என்பது என்ன செய்து? என்ன காலத்தை காட்டுது? இறந்த காலத்தை காட்டுது. அப்ப தெரிநிலை வினையெச்ச சொல் காலத்தையும் காட்டுது, செயலையும் காட்டுது. காலம் என்னது? வந்தான் என்பது இறந்த காலம். செயல் என்னது? எழுதுதல். சரிங்களா? எழுதுதல் என்பது செயல். இப்படி வச்சுக்கோங்க, இப்படி எழுதி போட்டுருங்க. வந்தான் என்பது என்னது? காலம். என்ன காலம்? இறந்த காலம். சரிங்களா? ஈ சாட்டா போட்டுக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி செயலையும் காலத்தையும் காட்டினால் அது என்னது? தெரிநிலை வினையெச்சம். சரிங்களா? வினையை கொண்டு அது என்ன செஞ்சிருக்கு? முடிஞ்சிருக்கு. இது வினைச்சொல், வினையெச்ச சொல். அடுத்து குறிப்பில் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் பண்ண செய்யாது, செயல் காலம் ரெண்டையுமே காட்டாது. செயலையும் காட்டாது, காலத்தையும் காட்டாது. வெறும் பண்பை மட்டும்தான் உணர்த்தும். அவன் எப்படி வந்தான்? மெல்ல வந்தான். மெல்ல அப்படின்னா மெதுவாக அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பைய, மெல்ல, மெதுவாக இதெல்லாம் ஒரே பொருள் தான். சரிங்களா? அப்ப மெல்ல வந்தான், இது என்ன செய்யல? என்ன செயல் அப்படின்னு காட்டல. காலத்தை என்ன செய்யல? காட்டல. அப்ப இது என்னது? குறிப்பு வினையெச்சம். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றெச்சம். சரிங்களா? அடுத்து பார்க்க போறது என்னது? முற்றெச்சம். எச்ச பொருள் தந்து, எச்ச பொருள் தந்து வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சமாகும். ஒரு எச்ச பொருள் தந்து எதை கொண்டு முடியணும்? வினைமுற்றை கொண்டு அதை என்ன செய்ய முடியும்? அப்படி முடிந்தால்தான் அது என்னது? முற்றெச்சம், முற்று பெற்றது அப்படின்னு அர்த்தம். எச்ச சொல் என்ன செய்யுது? முற்று பெற்றது. அதனால அதுக்கு என்ன பொருள்? முற்றெச்சம் என்பது பெயர். எடுத்துக்காட்டு, வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். அவ படிச்சதுனால மகிழ்ச்சி அடைஞ்சாள். சரிங்களா? இங்கே எச்ச சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படித்தனல் என்பது படித்து என்னும் எச்ச பொருளை தந்து மகிழ்ந்தாள் என்னும் இன்னொரு வினைமுற்றை கொண்டு என்ன செஞ்சிருக்கு? முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு வினைமுற்று சொல் எச்ச பொருள் தந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது என்னது? முற்றெச்சம். சரிங்களா? அப்ப எச்சம் என்பதற்கு என்ன பொருள்? எஞ்சி நிற்றல். அந்த எச்சம் பொதுவான வகையில் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். என்னென்ன எச்சம்? பெயரெச்சம், வினையெச்சம். பெயரெச்சம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். சரிங்களா? அடுத்து வினையெச்சம் எத்தனை வகைப்படும்? அதே இரண்டு வகைப்படும். என்னென்ன? தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம், கடைசியாக முற்றெச்சம். சரிங்களா? இந்த ஒரு வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்தாலே போதும், எச்சத்தை எளிமையா புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி. அடுத்த வகுப்புல சந்திப்போம்.